குற்றப்புலனாய்வு திணைக்களம் விடுத்துள்ள அழைப்பு வர முடியாது என தெரிவித்த மஹிந்தவின் மகன், கடும் கோபத்தில் அதிகாரிகள். mahinda ராஜபக்ஷவின் பாதுகாவலர்களை குறைத்த anura, வெளியே வர கடும் பீதியில் mahinda, நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள ஆலோசனை. அவசரமாக நாடு திரும்பினார் anura, விடை பெறும் போது மோடி கொடுத்த இன்ப அதிர்ச்சி. கொழும்பு விமான நிலையத்தில் குவிந்த மக்கள். நாட்டை வந்தடைந்தது புத்தம் புதிய வாகனங்கள். அடுத்த காலடி எடுத்து வைத்த anura அரசு, வாகன பிரியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பின்தங்கிய குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு. வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. யாழில் பதற்றம். உளவு இயந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. சாவகச்சேரியில் நடந்த பரபரப்பு சம்பவம். கொழும்பிலிருந்து வரும் அதிசொகுசு பேருந்து இன்று அதிகாலை விபத்து. பலத்த போராட்டத்தின் பின்னர் ஓட்டுநர் மற்றும் மக்கள் மீட்பு. மயக்க மருந்து கொடுத்து கடத்திச் சென்று விற்பனை செய்யப்பட்ட முச்சக்கர வண்டிகள் 2 மீட்பு. விசாரணைகளில் வெளிவந்த பரபரப்பு சாட்சியம். சிகிச்சைக்காக மட்டும் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலைக்கு செல்லலாம், தொடரும் தடைகள். முல்லைத்தீவில் சீரற்ற வானிலை, பனிமூட்டமாக காணப்படும் கிராமங்கள், கடும் அவதியில் மக்கள். நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா, இடைமறித்த சபாநாயகர், சர்ச்சையாகும் அர்ச்சுனாவின் விவகாரம். ஒரு வருடத்துக்குள் anura ஆட்சியை இழப்பது உறுதி, சஜித் வெளியிட்ட பகிரங்க அறிவிப்பு. பார் போமீட்டுக்கு சிபார்சு செய்தவர்கள் பதவி விலகுங்கள், முன்னாள் MP Sumanthiran தெரிவிப்பு. வடகிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தனியார் நிறுவனங்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள், anura அரசில் சட்டவிரோதிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம். விடாது பெய்யும் மழை, வான் பாய்ந்து வரும் தமிழர் பகுதி பாரிய நீர்த்தேக்கம். இலங்கைக்கு கடத்துவதற்காக மண்டபம் அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 50 லட்சம் மதிப்பிலான 450 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பறிமுதல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ஷ மற்றும் mahinda ராஜபக்ஷவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இருவரும் அங்கு வர முடியாது என நேற்றைய தினம் சட்டத்தரணிகள் மூலம் தெரிவித்தனர். யோஷித ராஜபக்ஷ வெளிநாட்டில் இருப்பதாகவும் mahinda ராஜபக்ஷவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண மோசடி சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பான விசாரணை தொடர்பில் இந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் அண்மையில் மீள அழைக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் அவரின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படை, ராணுவம் என்பவற்றையும் விலக்கி 60 போலீசாரை மட்டுமே பாதுகாப்புக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய கூட்டங்கள், சர்வதேச விவகாரங்கள் தொடர்பான நிகழ்வுகள் தவிர்த்த ஏனைய அனைத்து வைபவங்களையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு mahinda ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதனிடையே mahinda ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மகா சங்கத்தினர் மத்தியில் அதிருப்தியொன்றை உருவாக்கும் முயற்சியிலும் ஒரு சில தரப்பினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்தியாவுக்கு இருநாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாட்டை வந்தடைந்தார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்றிருந்தார். இதன் பொழுது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் இந்தியாவின் முன்னணி வர்த்தகர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை விமான நிலையத்தில் நின்ற பொதுமக்கள் ஜனாதிபதிக்கு கை கொடுத்து புகைப்படங்களும் எடுத்துக் கொண்டனர். அரசாங்க ஒப்புதலை தொடர்ந்து சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்களின் முதல் தொகுதி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இது நாட்டின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சத்தை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 4 மாதங்களுக்குள் இந்த வாகனங்கள் சுற்றுலாத்துறையினருக்கு வழங்கப்பட உள்ளன. இது தொழில்துறையின் மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தை அளிக்கின்றது என டொயோட்டா லங்கா ஒரு அறிக்கை ஒன்றை தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000 மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றிய பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பொழுது பாடசாலை மாணவர்களில் 55% அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்தனர். கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை அதிகாரி ஒருவர் உளவு இயந்திரத்தால் மோத வந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கின்ற பொழுது 2000 ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்பொழுது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு அவர்கள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்பொழுது நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவு இயந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்துள்ளார்.
அதிநவீன பயணிகள் சொகுசு பஸ்ஸும் சிறிய ரக உளவு இயந்திரமும் மோதுண்டதில் படுகாயமுற்ற இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் யாழ் தென்மராட்சி மிருசுவில் ஏனையின் வீதியில் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பஸ்ஸும் அதே திசையில் பயணித்த மரப்பலைகளை ஏற்றிய சிறிய ரக உளவு இயந்திரமும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பஸ்ஸின் நடத்துனரும் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சொகுசு பஸ்ஸின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்துள்ளதால் சாரதி மற்றும் பஸ்ஸில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணித்தியாலய போராட்டத்தின் மத்தியில் மீட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த நிலையில் இரு முச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் நேற்று தெரிவித்தனர். வவுனியா நகர் பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்திச் சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்துவிட்டு குறித்த முச்சக்கர வண்டியை கடத்திச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியது. அதேபோன்று வவுனியா பூவரசங்குளம் பகுதியிலிருந்து உளுக்குளம் நோக்கி முச்சக்கர வண்டியினை வாடகைக்கு அமர்த்தி சென்று சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டி ஒன்று கடத்திச் செல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் சமந்த விஜயசேகர் அவர்களின் ஆலோசனையில் போலீசார் விசாரணை நடவடிக்கையை மேற்கொண்டனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வவுனியா நகரப்பகுதியில் கடத்தப்பட்ட முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணப்பூச்சு பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு கெக்கிராவ பகுதியில் நின்ற நிலையில் அது மீட்கப்பட்டது. அத்துடன் வவுனியா பூவரசங்குளம் பகுதியிலிருந்து உளுக்குளம் சென்ற பொழுது முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு கடத்திச் செல்லப்பட்ட பச்சை நிற முச்சக்கர வண்டி 9 லட்சம் ரூபாய்க்கு இலக்கத்தகடு மாற்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சாய்ந்தமருது பகுதியில் மீட்கப்பட்டது. குறித்த இரு சம்பவம் தொடர்பில் கெக்கிராவ பகுதியில் வசித்து வரும் 37 வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளில் அவரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி வருவோர் தரும் குடிபானங்களை அருந்தாமல் விழிப்புடன் செயற்படுமாறு வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் யாழ்போதனா வைத்தியசாலைக்குள் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரம் உள்நுழைய அனுமதிக்கப்படுவார் என யாழ்போதனா வைத்தியசாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார் என தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்போதனா வைத்தியசாலையால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் நோயாளர் என்பதை தவிர்த்து வேறு எந்த காரணங்களுக்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா யாழ்போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைய வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் முன் அனுமதி பெற்றுக் கொள்ள வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவும் அசாதாரண வானிலை காரணமாக கிராமங்கள் தோறும் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. வீதிகள் மற்றும் கிராமங்கள் என்பன பனிமூட்டமாக காணப்படுகிறது. இது காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் பேசுவதற்கு அனுமதி தருமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் பொழுதே அர்ச்சுனா இந்த கோரிக்கையை விடுத்தார். எனினும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கோரிக்கையை நிராகரித்து அவர் பேச முற்பட்ட போது இடைமறித்தார். இங்கு உரையாற்றிய அர்ச்சுனா, உறுப்புரை பிரிவு 19 படி யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம் பொது முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயமாகும். இரு சில தினங்களுக்கு முன்னர் முன்னாள் சுகாதார அமைச்சருடன் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தேன். இன்று காலை எழுத்து மூலம் சமர்ப்பித்திருந்தேன் என தெரிவித்தார். இந்த நிலையில் குறுக்கிட்ட அமைச்சர், இது ஒழுங்கு பிரச்சனை இல்லை, வேறு விடயமாக இதை பற்றி பேசலாம் என தெரிவித்தார். இதேவேளை இது ஒழுங்கு பிரச்சனையுடன் தொடர்புடையது அல்ல எனவும் சபாநாயகர் தெரிவித்தார். anura அரசு ஒரு வருடத்துக்குள் ஆட்சியை இழப்பது உறுதி என எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், போலி வாக்குறுதிகளை வழங்கி போலி கல்வி தகமைகளுடன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு மாதத்துக்குள் சபாநாயகரை இழந்துள்ளது. அதியுயர் சபையில் போலி கலாநிதி பட்டத்துடன் சபாநாயகர் கதரை அலங்கரித்தவர் ஒரு மாதத்துக்குள் உண்மை நிலைமை வெளியில் தெரிய வர பதவியிலிருந்து விலகியுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் இனியாவது வெளிப்படைய வேண்டும். ஒரு மாதத்துக்குள் சபாநாயகர் இழந்த அரசு ஒரு வருடத்துக்குள் ஆட்சியை இழப்பது உறுதி. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சி விரைவில் மலரும் என அவர் தெரிவித்தார். பார்ஃபோமித் வழங்குவதற்கு சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியதைப் போல பதவி விலக வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவி விலகியமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கிறது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தற்போது நிலவும் தளம்பல் நிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மேலும் வலுவடைந்து அடுத்த 2 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு பகுதியை அண்டியதாக தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிப்போர் இந்த விடயம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். விவசாய உற்பத்திகள் மற்றும் உள்ளீடுகளை விற்பனை செய்து வரும் தனியார் நிறுவனம் ஒன்று நுகர்வோர் அதிகார சபை உத்தியோகத்தர்களால் இன்றைய தினம் சீல் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனத்தில் தரமற்ற தானியங்கள் உள்ளதாக ராணுவ புலனாய்வு பிரிவால் வவுனியா மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதையடுத்து இன்று காலை வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள குறித்த நிறுவனம் அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டது. இதன் பொழுது தரமற்ற வகையில் காணப்பட்ட பச்சை பயிர் ஒரு தொகை மீட்கப்பட்டது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்ட திரவ பசலை ஒரு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்காக மாதிரிகள் பெறப்பட்டுள்ளதோடு பரிசோதனைகள் முடிவடையும் வரை அவற்றை விற்பனை செய்ய வேண்டாம் என அதிகாரிகளால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் அந்த நிறுவனம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் கடுமழை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான கந்தளாய் குளத்தின் 4 வான்கதவுகள் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு திறக்கப்பட்டுள்ளன. இதை நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குளத்தில் அதிகபட்ச நீர் கொள்ளளவு ஏக்கருக்கு 1,14,000 அடியாக காணப்படுவதாகவும் திறக்கப்பட்டுள்ள 4 வான்கதவுகள் மூலம் வினாடிக்கு 700 கனஅடி நீர் வெளியேற்றப்படும் எனவும் கந்தளாய் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பிராந்திய நீர்ப்பாசன பொறியியலாளர் SACS Suraweera தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இது முன்கூட்டிய ஆயத்த நடவடிக்கையாய் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியான நீர்வரத்தின் பொழுது குறித்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்களை பாதுகாக்கும் நோக்கில் இதை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கைக்கு கடல் வழியாக கடத்துவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த வேதாளை தெற்கு தெருவில் உள்ள வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்திய மதிப்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 450 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் நேற்று அதிகாலை மாவட்ட காவல்துறை தனிப்பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து கடல் அட்டைகள் அடங்கிய மூட்டைகளை மண்டபம் வனத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம், வேதாளை, மரக்கார்பட்டினம், களிமண்குண்டு, குந்துக்கால் உள்ளிட்ட கடல் பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு கடல் அட்டை, சமையல் மஞ்சள், பீடி இலை பண்டல்கள், கஞ்சா, மெத்தபேட்டன் உள்ளிட்ட பொருட்கள் கடல் வழியாய் நாட்டுப்படகில் கடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்பிரிவு போலீசாருக்கு மண்டபம் அடுத்த வேதாளை தெற்கு தெருவில் உள்ள வீட்டில் இலங்கைக்கு கடல் வழியாய் கடத்துவதற்கென தடை செய்யப்பட்ட பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தனிப்பிரிவு போலீசார் குறித்த வீட்டை சுற்றி வளைத்தனர். ஆனால் வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் வீட்டின் பின்புறம் சாக்கு மூடைகளில் பதப்படுத்தப்பட்ட சுமார் 450 கிலோ கடல் அட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. இதையடுத்து கடல் அட்டைகளை பறிமுதல் செய்த தனிப்பிரிவு போலீசார் வீட்டின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டைகளை மண்டபம் வனத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டைகளின் இந்திய மதிப்பு ரூபாய் 50 லட்சம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் விடுத்துள்ள அழைப்பு வர முடியாது என தெரிவித்த மஹிந்தவின் மகன் கடும் கோபத்தில் அதிகாரிகள். mahinda ராஜபக்ஷவின் பாதுகாவலர்களை குறைத்த anura வெளியே வர கடும் பீதியில் mahinda, நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள ஆலோசனை. அவசரமாக நாடு திரும்பினார் anura, விடை பெறும் போது மோடி கொடுத்த இன்ப அதிர்ச்சி. கொழும்பு விமான நிலையத்தில் குவிந்த மக்கள். நாட்டை வந்தடைந்தது புத்தம் புதிய வாகனங்கள். அடுத்த காலடி எடுத்து வைத்த anura அரசு. வாகன பிரியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பின்தங்கிய குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு. வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. யாழில் பதற்றம். உளவியந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. சாவகச்சேரியில் நடந்த பரபரப்பு சம்பவம். கொழும்பிலிருந்து வரும் அதிசொகுசு பேருந்து இன்று அதிகாலை விபத்து. பலத்த போராட்டத்தின் பின்னர் ஓட்டுநர் மற்றும் மக்கள் மீட்பு. மயக்க மருந்து கொடுத்து கடத்திச் சென்று விற்பனை செய்யப்பட்ட முச்சக்கர வண்டிகள் 2 மீட்பு. விசாரணைகளில் வெளிவந்த பரபரப்பு சாட்சியம்.
சிகிச்சைக்காக மட்டும் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலைக்கு செல்லலாம், தொடரும் தடைகள். முல்லைத்தீவில் சீரற்ற வானிலை, பனிமூட்டமாக காணப்படும் கிராமங்கள், கடும் அவதியில் மக்கள். நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா இடைமறித்த சபாநாயகர், சர்ச்சையாகும் அர்ச்சுனாவின் விவகாரம். ஒரு வருடத்துக்குள் anura ஆட்சியை இழப்பது உறுதி, சஜித் வெளியிட்ட பகிரங்க அறிவிப்பு. பார் போமீட்டுக்கு சிபார்சு செய்தவர்கள் பதவி விலகுங்கள், முன்னாள் MP Sumanthiran தெரிவிப்பு. வடகிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தனியார் நிறுவனங்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள், anura அரசில் சட்டவிரோதிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம். விடாது பெய்யும் மழை, வான் பாய்ந்து வரும் தமிழர் பகுதி பாரிய நீர்த்தேக்கம். இலங்கைக்கு கடத்துவதற்காக மண்டபம் அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 50 லட்சம் மதிப்பிலான 450 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பறிமுதல்.